உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று thaneervittan கிழங்கின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். thaneervittan கிழங்கு அடர்த்தியான பச்சை நிறம் கொண்ட கொடி வகையை சார்ந்தது. மலர்கள் வெண்மையானவை, சிறியவை. காய்கள் பச்சையானவை, கனிகள் சிவப்பு, விதைகள் கருப்பு. வேர் கிழங்குகள் சதைப்பற்றும் நீர்த்தன்மையும் அதிகமாக கொண்டவை. இவை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆண்மையை அதிகரிக்க செய்யும் ஆற்றல் கொண்டது thaneervittan கிழங்கு. இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்ட இது உடலை பலமாக்கும், உள்ளுறுப்புகளின் புண்களை ஆற்றும். உடல் பலம் பெற thaneervittan கிழங்கை நீரில் கழுவி மேல் தோல் நீக்கி காய வைத்து தூள் செய்து கொள்ள வேண்டும். இந்த தூளை 2 கிராம் அளவு பசுநெய்யில் கலந்து தினமும் காலை மாலை 2 வேளைகள் சாப்பிட்டு வர வேண்டும். ஆண்மை பெருக thaneervittan கிழங்கை காய வைத்து தூள் செய்து கொண்டு வேளைக்கு ஒரு தேக்கரண்டி வீதம் தினமும் 2 வேளைகள் ஒரு மாதம் வரை தொடர்ந்து சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்து வர வேண்டும். மாதவிடாயின் போது ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த 4 தேக்கரண்டி அளவு thaneervittan கிழங்கு சாற்றுடன் 2 தேக்கரண்டி அளவு சர்க்கரை கலந்து பருக வேண்டும். தினமும் 3 வேளைகள் 5 நாட்களுக்கு சாப்பிட வேண்டும். thaneervittan கிழங்கிலிருந்து சாறு எடுத்து காலையிலும் படுக்கைக்கு போகும் முன்பும் காலிலும் பாதத்திலும் பூசி வந்தால் கால் எரிச்சல் குணமாகும். thaneervittan கிழங்குகளை கழுவி தோல் நீக்கி இடித்து சாறு எடுக்க வேண்டும். ஒரு கோப்பை சாற்றுடன் ஒரு தேக்கரண்டி அளவு சர்க்கரை கலந்து காலையில் பருக வேண்டும். 3 முதல் 7 நாட்கள் வரை தொடர்ந்து சாப்பிட்டால் இளைத்த உடல் பெருக்கும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகமாகும். நீர்ச்சுருக்கு, நீர்க்கட்டு, வயிற்று எரிச்சல் ஆகியவையும் குணமாகும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.